அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பிரசித்தி பெற்றதாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டி. இந்த பெட்டியில் தற்போது பொருள் மாற்றிருக்காங்க. இந்த பொருள் மாற்றுறதுனால நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துதுங்க. மேலுமே இதுக்கு மூலவருக்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயருமே இருக்குங்க. சிவன்மலை ஆண்டவர் பார்த்தீங்களா, பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பால ஒரு புனல் பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருளை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வணங்கி வர ஒரு விஷயம். பக்தர்கள் கனவுல தோன்றி அவங்க சொன்ன பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி இந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பூசாரிக்கிட்ட அச்சர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூக்கள் வைத்து உத்தரவு கேட்பாங்க. மேலுமே அந்த உத்தரவு ஆணுச்சு அப்படின்னு சொன்னாங்களா, அந்த பக்தர்கள் சொல்லும் அந்த பொருளை வைத்து வணங்கப்படுவாங்க, பூஜை செய்யப்படும் டெய்லியுமே அதுக்கு. மேலுமே அந்த வகையில் பார்த்திங்களா அக்டோபர் நாலாம் தேதி பொருள் பார்த்திங்களா மாற்றிருக்காங்க சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில். அக்டோபர் நாலாம் தேதி மாற்றப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா, கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இந்த நிலையில் மா நாட்டில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? மேலுமே இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளால் நடக்காத ஒன்று நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சிவன்மலை ஆண்டவன் கோயிலில் இன்னும் வேறு என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தர்கள் உலா வரும் சிவன்மலைங்க. இந்த சிவன்மலையில் ஏராளமான அற்புதங்கள் இருக்குங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி உலக பு பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த உத்தரவு பொருளால் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட தெரிவிக்கப்படுதுங்க. இது என்ன அப்படிங்கிறது போக போக தாங்க தெரியும். மேலுமே இந்த அக்டோபர் நாலாம் தேதி பார்த்திங்களா, அக்டோபர் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு பார்த்திங்களா பொருள் மாற்றிருக்காங்க. என்ன அப்படின்னா கடல் நீர் வைத்து சிறப்பாக பூஜைகள் செய்யப்பட்டு வராங்க. சிவன்மலை தல வரலாறு ரொம்ப புகழ் பெற்றதுங்க. பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் தங்கி முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டதுனால இவரோட பெயரிலேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவன்மலை என பெயர் பட்டதுங்க. சிவன் பார்த்திங்களா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது தான் அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க இந்த மலை அப்படின்னு ஒரு நம்பிக்கையாகவும் சொல்லி வராங்க. மேலுமே இந்த தலத்திற்கு அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்குமே நிறைய பொருட்கள் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பெட்டிங்களா வைத்திருக்காங்க. அந்த பொருளால் பல்வேறான மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்திங்களா மண் துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து வைத்து இந்த பூஜை பெட்டியில் வைக்கப்பட்டாங்க. மேலுமே அப்படி வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் பார்த்திங்களா சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படிங்கிறது உலக புகழ் பெற்றதாக கூட சொல்லப்படுதுங்க. எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டிங்க. இந்த திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் மலையில் அமைஞ்சிருக்குங்க. சுப்பிரமணியர் ஆலயம் தொரட்டி மரம் தலவிருட்சகமாக இங்கே அமைச்சிருக்காங்க. மேலுமே இந்த கோவில் பார்த்திங்களா அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு தலமாகவும் பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபட்டார். அவரோட நினைவாகவே இந்த மலைக்கு சிவன்மலை என சொல்லப்படுவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தோமா, சிவன் பார்த்திங்களா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சின்ன பகுதி தாங்க இந்த மலை சிவன்மலை. இது பார்வதி மற்றும் அகத்தியர் ஆகியவங்க சிவனை நோக்கி தவம் செஞ்ச ஒரு தலமாகவும், வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணம் முடித்த முருகப்பெருமான் வள்ளியோடு இங்கு குடிகொண்டதாகவும் தல வரலாறுமே சொல்லப்படுது. மூலவர் அப்படின்னு பார்த்தோமா சுப்பிரமணியர் பார்த்திங்களா இந்த கோவிலில் வள்ளியோட ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்திருப்பார் ரொம்ப அழகாக. மேலுமே சிவன்மலை மீதுள்ள கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதையுமே அழகாக அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலோட சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. நாட்டில் நடக்க போவதை முன்கூட்டியே அறிவிக்கும் ஒரு அற்புதம் நிறைந்த கோவிலுங்க. முருகப்பெருமானே பக்தர்களோட கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை சொல்வதும், அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதுமே பல ஆண்டுகளாகவே கடைபிடிக்கப்பட்டு வரும் ஒரு விஷயமாகுங்க. மேலுமே இன்னொரு பக்தரோட கனவுல வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டும் வரைக்குமே அந்த பழைய பொருள் கண்ணாடி பெட்டிக்குள்ளே இருக்குங்க. பக்தர்களோட பார்வைக்காக வைத்து பூஜையுமே செய்யப்படுவாங்க. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இந்த கோவிலில் பார்த்திங்களா முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு தாங்க நடைபெறும். ஆனால் மற்ற ஆலயத்தில் நாம் பார்த்துருப்போம் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான். ஆனால் இங்கு முருகனுக்கு தான் முதல் வழிபாடு. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்குதுங்க. அணையாத தீபம் பார்த்திங்களா இந்த கோவிலில் எப்போதுமே எரிந்து கொண்டிருப்பது இந்த கோவிலோட ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். மேலுமே சிவன் மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செஞ்சு கொண்டிருப்பதாகவும், அவங்க புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அப்பப்போ தெரிவதாகவும் சித்தர்கள் தெரிவதாகவும் சொல்லப்படுறாங்க. இங்கு தொரட்டி மரம் தலவிருட்சகமாக அமைஞ்சிருக்குங்க. தொரட்டி அப்படிங்கிறது ஒரு வகை மரங்க. இங்கு இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தல விருட்சகமாக இறைவனோட சேர்த்து இதுவுமே வணங்கப்படுவதாக சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி இந்த ஆலயத்திற்கு நம்ம சென்று வந்தோம் அப்படின்னா பல்வேறான மாற்றங்கள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படுங்க. திருநள்ளாறு சென்று நீங்கள் சனீஸ்வரனை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோவில் சென்று நீங்கள் சூரியனை வழிபடுவதாலும் இந்த கோவிலில் ஏற்படுங்க சிறப்பு. சிவன்மலை முருகனை வழிபட்டாலே நம்மளோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களும் ஏற்படுங்க.
மேலுமே இங்கு பூஜைகள் தினசரியுமே நடைபெறுங்க. முதல் பூஜை பார்த்தீங்களா காலையில் ஆறு மணிக்கு, காலசந்தி பூஜை பார்த்தீங்களா காலையில் ஒன்பது மணிக்கு, உச்சிக்கால பூஜை மதியம் பன்னிரெண்டு மணிக்குங்க. சாயரட்சை ஆறு மணிக்கு, அர்த்தசாம பூஜையானது இரவு எட்டு மணிக்கு இந்த கோவிலில் சிறப்பாக நடைபெறுங்க. மேலுமே இந்த திருக்கோவிலில் பார்த்தீங்களா சிறப்பு வாய்ந்தது உத்தரவு பெட்டி தாங்க. இங்குள்ள முருகப்பெருமான் பக்தர்களோட கனவுல தோன்றி பொருள் உத்தரவு கொடுப்பாரு. அதை இறைவன்கிட்ட சமர்ப்பிக்க பக்தர்கள் வரும்போது பூவாக்கு போட்டு அதனை உத்தரவு பெட்டியில் வைப்பாங்க. மேலுமே இதனால் நல்வினை தீவினை உலகில் ஏற்படும். அதனால் இறைவனோட பின்வரும் நிகழ்வுகள் முன்னதாகவே உணர்த்துவதனால காரண கடவுள் அப்படின்னு சொல்லி சிறப்பாக போற்றப்படுவாங்க. இதற்கு முன்னாடி நிறைய பொருட்கள் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்டிருக்காங்க. மஞ்சள் வைத்து பூஜை செய்ய சொன்ன பொழுது மஞ்சள் விலையானது உயர்ந்து உயர்வு ஏற்பட்டது. அடுத்ததாக பார்த்தோமா மிதிவண்டி வைத்து பூஜை செய்ய சொன்ன பொழுது அதன் உபயோகம் குறைந்தது. அடுத்ததாக தண்ணீர் வைத்து பூஜை செஞ்சு சொன்னபோது சுனாமி ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு நிகழ்வுகளை பல்வேறு பொருட்கள் மூலம் பல நன்மைகளையும் தீமைகளையும் ஏற்படுத்தி அதை முன்னதாகவே உணர்த்துபவர் இந்த இறைவன் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இந்த திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா, தைப்பூச திருவிழா ஆகிய உற்சவங்கள் சிறப்பாக நடைபெறும் பொழுது உற்சவர் முருகப்பெருமான் அடிவாரத்தில் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வரர் திருக்கோவிலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருவாருங்க. இந்த வகையாக அனைத்து சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். அதனால பக்தர்களுக்கு வேண்டும் வரம் தந்தும் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமண பாக்கியம் பெறவும், புத்திர பாக்கியம் பெறவும், தொழில் உள்ள வளம் பெறவும், விவசாய வளம் பெறவும், நோய் தீரவும் மற்றும் மனதில் அற்புத அதிசய நடன நாடக நினைக்கும் காரியங்களும் ச நடந்தே தீரவும் இந்த முருகப்பெருமானை நம்ம பிரார்த்தனை பூஜை வழிபாடுகளின் மூலம் இங்குள்ள முருகப்பெருமான் அருள் தரும் அற்புத நடன நாடக விஷ்ணன்யம் கொண்டு திருவருள் புரிகிறாருங்க. அவ்வேளை காய்ந்த பால் வண்ணநாதர் அருள் வேலை காண ஒண்ணும் தமரர் கூட்டம் எந்த வேளையிலுமே முனிவர் சித்தர் சங்கமிடை நீக்க மில்லாமலிருக்கும் வேலை வேல் வேலைக்கு சிவாமலையில வந்து மும்மூர்த்திகளுமே பூ பூஜை முடிக்கும் வேலை செவ்வேளை காண்பதற்கு நல்ல வேலை. செவ்வேளை மதியம் காலை மாலை என மூவேளையுமே கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் என எக்காலமே ஸ்ரீ சிவாலஜ பெருமானை வழிபடுவதனால இந்த பிறவினை வழிபட்டு வந்தாலே அனைத்து செல்வங்களுமே பெற்றிடும். தரிசனம் செஞ்சு அருள் பெறுவோமாக. கந்தன் பாதம் கனவிலுமே காக்குங்க. சிவன்மலை கந்தன் வழித்துணை தருவான். மேலுமே சிவன்மலை ஆண்டவன் முருகனை வழிபட்டு வந்தாலே அனைத்து விதமான துன்பங்களுமே போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் என்ன நடக்க போகுது, சிவன்மலையில் உள்ள அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்குங்க. All viewers, thank you.